அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 18/2/2025 குரோதி வருடம் ஆசி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 மணி வரை, மாலை 4:30 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 மணி வரை, மாலை 7:30 8:30 மணி வரை. ராகு காலம் 3 4:30 மணி வரை. குளிகை 12 1:30 மணி வரை. யமகண்டம் 9 10:30 மணி வரை. இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:33 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான விளைவுகளையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் கொடுக்கும். இன்றைய பொழுது நீங்கள் இன்று பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பணியில் உங்களுடைய செயல்திறன் திருப்திகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இது இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை உங்களது தேவைக்காக பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களுடைய சீரிய அணுகுமுறை மூலமாக கடினமான பணிகளையும் கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய திருப்தியான மனநிலை காரணமாக துணையிடத்தில் சிறந்த நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிகவும் திருப்திகரமானதாக இருக்கும். அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆற்றல் மூலமாக இன்று விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை எடுக்க முடியும். இன்று இசை கேட்பது, பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது போன்றவை ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படுவதால் பணிகளை சரியான குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. திட்டமிட்டு கவனத்தோடு பணியாற்றினால் சிறப்பாக பணியாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தவறான புரிந்துணர்வு ஏற்படலாம். இந்த வேறுபாட்டை நீக்க முயற்சி செய்ய வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க அவருடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் இன்று குறைவாக காணப்படலாம். வீண் விரயங்களை தவிர்க்க பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் மன உளைச்சல் காரணமாக இன்று நீங்கள் கால் வலியால் அவதிப்படுவீர்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. சிறப்பாக திட்டமிட்டால் இன்று பதட்டமின்றி செயல்படலாம். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களுடனான உறவு முறையில் சில குழப்பங்கள் காணப்படலாம். அதனை சமாளித்து பணியாற்ற இன்று பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பொறுமையாக இருந்து அனைத்தையும் சமாளிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சிறிய விஷயங்களை பெரிதாக கொள்வீர்கள். குடும்ப விஷயத்தில் துணையுடன் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். மனம் திறந்து பேசி வேறுபாட்டை களைவதன் மூலமாக உறவில் நல்லிணக்கம் புரிந்துணர்வும் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் பணத்தை கடனாக வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சரியான உணவு மற்றும் நேரத்திற்கு உணவு மேற்கொள்வது நல்ல பலனளிக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமையான தகவல் பரிமாற்றம் மூலமாக வெற்றிகரமான பலன்களை காண்பீர்கள். ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் இறை மந்திரங்கள் ஜெபித்தல் ஆகியவற்றில் ஈடுபடுங்கள். இன்று இதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். பணியிடத்தில் உங்களுடைய மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய நல்ல புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் வெளிப்படையாக மனம் திறந்து பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் வருத்தமான மனநிலை காணப்படலாம். இன்று முயற்சிகளில் வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதனை சுமையாக கருதுவீர்கள். முறையாக திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று நல்ல வாய்ப்பு வழங்கக்கூடிய வேலை மாற்றத்தை நீங்கள் வரவேற்கலாம். புதிய வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிக்க நீங்கள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். துணையை மகிழ்விக்க சம்பவங்களை தீவிரமான போக்கில் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணத்தை முறையாக கையாள்வதன் மூலமாக இதனை தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் அனைத்தும் சிறப்பானதாக அமையப் போகிறது. இன்று பணியிடத்தில் திட்டமிட்டு மேற்கொண்டால் பணிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். பணியை பொறுத்தவரை இன்று எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்களுடன் அதிகமாக நீங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பணிக்கான பாராட்டும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் சரியானதாகவே அமையப் போகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டத்தோடும் வருத்தத்தோடும் காணப்படும் நாளாக இருக்கலாம். இன்று உணர்ச்சி பூர்வமாக எதையும் பேசுவீர்கள். இதனை தவிர்ப்பதன் மூலமாக பாதகமான சூழ்நிலை ஏற்படாமல் இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படலாம். இதனால் பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய அகந்தை போக்கு காரணமாக துணையுடன் பிரச்சனை ஏற்படலாம். என்றாலும் மனம் திறந்த பேச்சின் மூலமாக நன்மை விளையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். எனவே செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு பாதிப்பு காரணமாக கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த மனநிலை காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளில் எழுதி முடிப்பீர்கள். முயற்சிகளில் இன்று வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெறுவீர்கள். குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான வார்த்தைகளால் துணையை மகிழ்விப்பீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணியில் நேர்மறையாக இருப்பீர்கள். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்கள் சார்பாக செயல்படக்கூடிய நல்ல நேரமாக காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் அனைத்தும் சிறப்பானதாகவே அமையும். இன்று நடக்கக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கப் போகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் இன்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இது கண்டிப்பாக மேல் அதிகாரிகளுடன் உங்களுக்கு பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நீங்கள் அதிகமாக இன்று எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசிக்க வேண்டாம். அது சற்றே உங்களுக்கு மனக்கவலையை உருவாக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் சரியானதாகவே அமைகிறது. வரக்கூடிய பணத்தை கையாள்வதில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் வறுத்த பொரித்த போன்ற உணவு வகைகளை சாப்பிடாமல் இருப்பது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறந்த ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். உங்களுடைய முடிவுகளில் அதிக கவனம் தேவை. நீங்கள் வீழ்ச்சி அடையாமல் இருப்பதற்கு விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. வேலை இழக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நேர்மறையான அணுகுமுறை நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். சேமிப்பதற்காக பணம் ஈட்டுவதை இன்று கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இன்று சஞ்சலமான மனநிலையில் இருப்பீர்கள். தகுந்த முடிவுகளை எடுக்க இயலாது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதை கடினமாக கருதுவீர்கள். திட்டமிட்டு பணிகளை ஒழுங்கமைத்து செயலாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க இன்று நீங்கள் அமைதியாக சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. குடும்பத்திற்காக அதிக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை குறித்த கவலை காணப்படலாம். ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.